Hello everyone, welcome to ZamZam online shopping. இன்னைக்கு தேதி 8 ஏப்ரல் 2025. இன்னைக்கு வீடியோல என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா summer special cotton saree collection வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்தியாவிலேயே லோயஸ்ட் பிரைஸ்க்கு ரெண்டு சாரி வாங்குறவங்களுக்கு, ஆமாங்க ரெண்டு சாரி வாங்குறவங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல உங்களுக்கு சாரி கலெக்ஷன் கொடுக்க போறோம். இன்னைக்கு வீடியோல மூணு விதமான காட்டன் சாரி கலெக்ஷன் எடுத்து வந்திருக்கோம். இந்த சாரி கலெக்ஷன் எல்லாத்தையும் நீங்க வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்றது மூலமா உங்க வீட்டுல இருந்த மாதிரி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். அப்படி வீடியோ கால் பண்ணி சாரி கலெக்ஷன் புக் பண்றவங்களுக்கு இந்த சாரி கலெக்ஷன் எல்லாத்தையும் ரெண்டு சாரி வாங்குறவங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்க போறோம். உதாரணத்துக்கு மார்க்கெட்ல 350 ரூபா, 370 ரூபா, 380 ரூபாய்க்கு விற்கக்கூடிய காட்டன் சாரி கலெக்ஷனை பேசிக் பிரைஸா 299ல இருந்து உங்களுக்கு கொடுக்க போறோம். 299 ரூபாயில இருந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா. அதே நேரத்துல மார்க்கெட்ல 700 ரூபாய்க்கு மேல விற்கக்கூடிய 100% பியூர் காட்டன் சாரி கலெக்ஷனை வெறும் 585 ரூபாய்க்கு தர போறோம். இதுல என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்கு, இது எல்லாத்தையும் வீடியோக்குள்ள டீட்டெயிலா போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோவோட ஆரம்பத்துல நம்ம பார்க்க போறது ஒரு high quality premium 100% pure cotton saree collection. Chettinad cotton or Komadu cotton சொல்லுவாங்க. 100% பியூர் காட்டன்ல வந்திருக்கக்கூடிய இந்த சாரியை இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 699, 750, 800 வரைக்கும் சேல் பண்றாங்க. நாங்க இந்த சாரி கலெக்ஷன் 100 கவுண்ட் உள்ள இந்த சாரி கலெக்ஷன் எல்லாத்தையும் உங்களுக்காக ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா 585 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். பிளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. ரெண்டு சாரி மினிமம் பர்ச்சேஸ்ங்க. ரெண்டு சாரி பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இந்த ஹோல்சேல் ரேட்ல கொடுத்துருவோம். சாரி கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 585 ரூபாயில இந்த ஒரு சாரி தான் நாங்கள் ரெண்டா வாங்கணுமா அப்படி கிடையாது. இன்னைக்கு நம்ம வீடியோல காட்டுற சாரி கலெக்ஷன்ல எந்த சாரி கலெக்ஷன் ரெண்டு எடுத்தாலும் உங்களுக்கு இந்த ஹோல்சேல் ரேட் ஆஃபர் கொடுத்துருவோம். இந்த சாரி கலெக்ஷனை வாங்குறதுக்கு டிஸ்பிளேல தெரிகிற 6383745591 நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சு வாட்ஸ்அப்ல வீடியோ கால் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச சாரி கலெக்ஷனை எடுத்துக்கலாம். ஒரு 100% பியூர் காட்டன் சாரி கலெக்ஷன். ஆமாங்க, இந்த சாரி கலெக்ஷனோட ஆக்சுவல் பிரைஸ் நம்ம 650க்கு மேல சேல்ஸ் பண்ண இந்த சாரி கலெக்ஷன் எல்லாத்தையும் வெறும் 585 ரூபா பிளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு கொடுக்க போறோம். 100% pure cotton collection, 100% pure cotton plus வந்து 100 கவுண்டுங்க. 100 கவுண்டு உள்ள இந்த காட்டன் சாரி கலெக்ஷன்ல எக்கச்சக்கமான கலர் டிசைன்ஸ் ஆப்ஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. இந்த சாரி கலெக்ஷனை வாங்குறவங்களுக்கு 585 ரூபா பிளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு கொடுக்க போறோம். சாரி கலெக்ஷன் ரெண்டு சாரி வாங்குறவங்களுக்கு இந்த ஹோல்சேல் ரேட் ஆஃபர் பொருந்திடுங்க. மற்றபடி யூஸ்வலா ரெகுலரா பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு என்ன ரேட்டோ அதே ரேட் தான். இதே இதுல ரெண்டு சாரி எடுக்கணுமா அப்படி கிடையாது. நம்மள்ட்ட வாட்ஸ்அப் நம்ம வீடியோ கால் பண்ணி நம்ம இப்போ கலெக்ஷன் அப்லோட் பண்ணிக்க சாரியில் எந்த சாரீ கலெக்ஷன், அதாவது இதில் ஒன்று அதில் ஒன்று, எந்த சாரீ கலெக்ஷன் ரெண்டு எடுத்தாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம்.
இந்த பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷனில் எக்கச்சக்கமான கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. பட் எல்லாமே சிங்கிள் சிங்கிள் சாரீ கலெக்ஷனாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு டிசைனுக்கு 6 கலர் வரும். மற்ற நீங்கள் வந்து எப்படி சாரீ கலெக்ஷன் செலெக்ஷன் பண்ணால் இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு அனுப்பி வாங்கிக்கோங்க. இந்த சாரியோட ஆக்சுவல் ப்ரைஸ் நம்ம 650க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த சாரீ கலெக்ஷனை 585 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சாரீ கலெக்ஷனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் மூலமாகவும் உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கின ஃபீலோட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நம்ம வீடியோ கால் மூலமாக பெஸ்ட்டான சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த சாரியில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்குது. எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு அனுப்பி புக் பண்ணிக்கோங்க.
வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான 10 பட்டி காட்டன் சாரீ கலெக்ஷன். இந்த 10 பட்டி காட்டன் சாரீ கலெக்ஷனில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் எக்கச்சக்கமான டிசைனில் சாரீ கலெக்ஷன் கிட்டத்தட்ட 150 சாரீ கலெக்ஷனுக்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே வித் பிளவுஸோட அழகான பிரீமியமான காட்டன் சாரீ செக்மெண்ட்ல வந்திருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனுங்க. இந்த சாரியில உங்களுக்காக ஒரே ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். அந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அழகான 100% பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன். இன்னைக்கு அடிக்கிற வெயிலுக்கு இதமான ரேட்டுக்கு காட்டன் சாரீ கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா, அதுவும் எல்லாம் பார்த்தீங்கன்னா கை முடிச்சு சுங்குடி டிசைன் போட்டு நம்ம ஊர் தயாரிப்பாளர்களால் தயாரிக்கப்படுற இந்த காட்டன் சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்காக 299 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கோம். அதாவது ஒரு சாரீ வாங்குறவங்களுக்கு சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 325 ரூபாயும், அதே நேரத்தில் ரெண்டு சாரீ வாங்குறவங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் 299 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். சாரியோட ப்ரைஸ் நீங்கள் எங்கே வேணாலும் ரேட்டு கம்பேர் பண்ணி பார்க்கலாம். நம்ம ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த சாரீ கலெக்ஷனை 299 ப்ளஸ் ஷிப்பிங் எடுத்துட்டு வந்திருக்கோம். ரெண்டு சாரீ மினிமம் பர்ச்சேஸ் பண்ணோம். இந்த சாரியும் அந்த சாரியும் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ வாங்குனீங்க, ரெண்டு சாரீ வாங்குனீங்கன்னா ஹோல்சேல் ரேட் கொடுக்க போகிறோம். வேணுன்றவங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு டிஸ்பிளே தெரிய நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் இந்த சாரியில் என்னென்ன கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையும் வீடியோ கால் டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கின திருப்தியிலே வாங்கிக்கலாம். டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீ கலெக்ஷனை வாங்கிக்கோங்க. அதர்வைஸ் நம்ம கடை மதுரை தெற்கு மாசி வீதியில இருக்கு. கடையோட பேரு ZamZam Abubucker Siddik Traders. முகவரி 141 தெற்கு மாசி வீதி, AK Ahmed Kaaba அருகில். வந்து நேரில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோல அடுத்தா நம்ம பார்க்க போற சாரீ கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா original Karishma cotton saree collection. இந்த original Karishma cotton saree collection இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 500 ஆர் மோர் தென் 450 வரும்.
இந்த சாரீ கலெக்ஷனை அழகான ப்ளவுஸோட 5.5 மீட்டர் சாரீ எக்ஸ்ட்ரா 1 மீட்டர் ப்ளவுஸோட வந்திருக்கக்கூடிய இந்த premium quality high quality cotton saree கலெக்ஷனை ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக ரெண்டு சாரியாக பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வெறும் 399 ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆமாங்க, இதோட ஹோல்சேல் ப்ரைஸே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் மோர் தென் 405, 500 அந்த மாதிரி வரக்கூடிய சாரீ கலெக்ஷனில் வித் ப்ளவுஸோடு வந்திருக்கக்கூடிய இந்த சாரீ கலெக்ஷனை வெறும் 399 ரூபாய்க்கு தரோம். இதில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு சீக்கிரமாக செப்பரேட் வீடியோவில் எடுத்துக்கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே as per PDF, as per catalogue, அந்த கேட்லாக்ல என்ன கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அதே மாதிரியே உங்களுக்கு வந்துருங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா actual price more than 480, 400 அந்த ரேஞ்சு வரக்கூடிய இந்த சாரீ கலெக்ஷனை ரொம்பவும் அஃபோர்டபுளாக 399 ருபீஸ்க்கு கொடுக்க போகிறோம். அதாவது ரெண்டு சாரீ காம்போ ஆஃபரில் வாங்குறவங்களுக்கு நம்ம என்ன ஆஃபர் ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்க போகிறோமோ அதே ரேட்டுக்கு கொடுக்க போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மற்றவங்க எல்லாரும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு, இன்ஸ்டாவோட ஐடி எல்லாமே லிங்க்ல கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சீக்கிரமாக சந்திக்கலாம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.